வணக்கம். கடந்த சில மாதங்களாக குடிநீர் முறையாக வழங்கப்படவில்லை எனவும் வழங்கப்படும் உப்பு கலந்த நீரும் முழுமையாக வழங்குவதில்லை என கூறி அரசு பேருந்தை மறித்து கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் அயனாத்தூர் கிராமத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஆழ்துளை கிணற்றில் ஏற்பட்ட பழுதின் காரணமாக குடிநீர் முறையாக முறையாக வழங்க வழங்கவில்லை. வழங்கப்படும் உப்பு கலந்த குடிநீரும் முழுமையாக வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இது குறித்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் இன்று அயன் ஆத்தூர் அரியலூர் சாலையில் வந்து அரசு பேருந்தை மறித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த கயலாபாத் போலீசார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் முழுமையான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். அப்போது புதிதாக ஆழ்துளை கிணறு அமைத்து சுத்தமான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அரியலூர் மாவட்டம் அயனாத்தூர் கிராமத்தில் இதுவரைக்கும் எந்த தண்ணி வசதியும் கிடையாது. ஒரு கருப்பு டேங்கு கூட செயல்பட கிடையாது. தண்ணி குடிநீர் வந்து சரியான முறையில் கிடைக்கல. உப்பு தண்ணி மட்டும்தான். எந்த ஒரு நிர்வாகத்தில இருந்தும் எந்த ஒரு செயல்பாடும் முறை முறைகேடாக தான் நடக்குது தவிர சரிவர செயல்படவில்லை. ஏன்னு கேட்டால் இதோட மூணு முறை பஸ்ஸை மறிச்சிருக்கு. பத்து இருபது தடவை தீர்மானம் வச்சு கொடுத்துருக்கோம். எந்த ஊழல் தான் பண்ணுறாங்களோ தவிர யாருமே செயல்படுறதில்ல, கரெக்டாக பண்ணுறதில்ல. இந்த ஊரில் ஆறு ஏழு பஞ்சாயத்தில், ஒரு பஞ்சாயத்தில் ஏழு கிராமம் இருக்குது. இந்த அயனாத்தூருக்கு மட்டும் சரிவர செயல்படலை. யாரும் யாருமே முறையாக வந்து கேட்கவே இல்லை. இதற்கான தீர்வு என்ன, முடிவு என்னன்னு நீங்களே நடவடிக்கை எடுங்க. கேட்க மட்டும்தான் எங்களை தேடி வராங்க. மற்ற எந்த ஒரு உதவிக்கும் வர்றதில்ல.